Hi friends, Bakkiyam creational channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஒரு முப்பத்தி நாலு இன்ச் ப்ளவுஸ் வந்து கிராஸ் கட்டிங் போட்டு கட் பண்ண போகிறோம். அது எப்படி கட் பண்ண போகிறோம், எப்படி நான் முப்பத்தி நாலு இன்ச்சுன்னு சொல்கிறேன் அப்படின்னு ஒரு கஸ்டமர் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க. மேடம், நீங்கள் வந்து சுற்றளவு பற்றி சொல்கிறீங்கல்ல, முப்பத்தாறு நாற்பது நாற்பது நாற்பத்தி ரெண்டுலாம் சொல்கிறீங்களே மேடம், அது எப்படி நீங்கள் அந்த மெஷர்மெண்ட் சொல்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட அந்த சகோதரி வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அவங்க வந்து எப்படி நான் அளவுகள் எடுத்து சொல்கிறேங்கிறத தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். முப்பத்தி நாலு இன்ச்சுனா எப்படி நம்ம அளவு எடுக்கிறோம், உயரம் எடுக்கிறோம், கிராஸ் கட்டிங் எப்படி எடுக்கிறோங்கிறத தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்ன ஒரு டவுட்டாக இருந்தாலும் டைரெக்டாக நீங்கள் ஃபோன் பண்ணியும் கேட்கலாம், நீங்கள் வந்து என்னோடய கமெண்ட் பாக்ஸ்லேயும் கேட்கலாம். உங்களுடைய டவுட்டு கிளியர் பண்ண வேண்டியது இந்த பாக்கியத்தம்மாவோட கடமை. ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவை கட் பண்ணாமல் ஃபுல் வீடியோவாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்மளோட சேனல் வீடியோஸ் பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளவுஸினுடைய அளவு எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். சொல்லிட்டு கட் பண்ணலாம். ஓகேவா? இப்போது நம்ம வந்து அளவு ப்ளவுஸை வந்து மடித்து போட்டிருக்கோம். எப்படி மடித்து போட்டிருக்கோம்னா, நல்லா ஷோல்டர் தவறுங்க, கையும் கையும் ஒன்றா வரணும். அதே மாதிரி கழுத்து பாகம் இப்போ நம்ம மடித்து போட்டிருக்கோம். இதில் முப்பத்தி நாலு இன்ச்சு மெஷர்மெண்ட் எப்படி எடுத்தீங்க அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த அளவு ப்ளவுஸ் வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு மெஷர்மெண்ட் இருக்குது. எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டரில் உயரத்தை பார்ப்போம். நம்ம தச்சு முடிய ஷோல்டரில் உயரம் எப்படி வருதுன்னா, கரெக்டாக பன்னெண்டு இருக்குது. தெரியுதுங்களா? பன்னெண்டு கரெக்டாக தச்சு முடிய இருக்குது. நம்ம வந்து எப்படி அளவு வச்சு வெட்டணுங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த சுற்றளவு முப்பத்தி நாலு இன்ச்சுக்கான மெஷர்மெண்ட் என்ன, அது எப்படி முப்பத்தி நாலுன்னு சொல்கிறோங்கிற டவுட்டை தான் உங்களுக்கு நான் இப்போ கிளியர் பண்ணுறேன். இப்போ உயரம் வந்து பன்னெண்டு இருக்கா? தச்சு முடிய ஷோல்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டே கால் இருக்குது. இந்த கை ஜாயிண்ட்லேருந்து நம்ம கழுத்து ஷோல்டர் அளவு வந்து ரெண்டே கால் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றளவு சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஆம்கோல் ஜாயிண்டில் கையிலேருந்து இப்படி எடுத்தோன்னா கரெக்டாக எட்டரை இருக்குது. இந்த பாருங்க, தெரியுதா எட்டரை?
கரெக்டாக எட்டரை இருக்குது. எட்டு எட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கா, அதனால் எட்டரை இருக்குது. இப்போ எட்டரையை நம்ம போட்டோம்னாக்கும் எட்டு எட்டு பதினாறு, அரை அரை ஒன்று பதினேழு, பதினேழு பதினேழும் முப்பத்தி நாலு. எப்படி முப்பத்தி நாலு வந்துச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ இந்த உயர இந்த சுற்றளவை நம்ம அளந்துக்கிட்டோம் இல்லையா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை வந்து நம்ம இப்படி விரித்து விட்டுக்கிறோம். நல்லா நம்ம வந்து பின்பக்க அளவை ஒன்று போல் நீவி விட்டு அளவுகளை எடுத்துக்கிறோம். இப்போ முப்பத்தி நாலு எப்படி வந்துச்சு அப்படின்னா, நம்ம இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஜாயிண்ட்ல இருந்து இந்த ஜாயிண்ட்டுக்கு வைக்கணும். கரெக்டாக எவ்வளோ இருக்குது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த ஜாயிண்ட்டுக்கு வரும்போது முப்பத்தி நாலு இருக்குது. கரெக்டாக இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் முப்பத்தி நாலு. அப்போ முப்பத்தி ஏழு அது சாரி பதினேழு இருக்குது. பதினேழு இருக்கும்போது அதை நாலு பாகமாக நம்ம பிரிக்கிறோம் இல்லையா? நாலு பாகம் எப்படி பிரிக்கிறோம்னா இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று இருக்குது. இப்போ இந்த பதினேழோட சேர்த்து இப்படி அளந்து காட்டுறேன் உங்களுக்கு டோட்டல் அளவு. இந்த கொக்கி கட்டியிருக்கும் பாருங்கள், இதில் இருந்து அளக்கும்போது அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டான அளவு கொடுக்கணும். ரெண்டாவது வந்து சுருக்கங்கள், நம்ம அளவு தானே எப்படி வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா முன் பக்கத்துக்கான அளவு தச்சு முடிய எட்டரை இருக்கா, இந்த எட்டரையிலேருந்து பின்பக்கத்துக்கான அளவுக்கு பிடிச்சிக்கிறோம். இந்த அளவில் பிடிச்சிக்கிறோம். பிடிக்கும்போது இந்த ஜாயிண்ட்லேருந்து ஏழு இருக்கா, பதினேழு இருக்கா, அப்போ எட்டரையும் ஒரு பதினேழும் கூட்டிக்கோங்க.
இது வந்து இதுவும் எட்டரை இருக்குது பாருங்க, கரெக்டாக எட்டரை இருக்குது. இந்த நம்ம பிடிச்சிருக்க இடத்துக்கிட்ட இருக்குது. அப்போ எட்டு எட்டும் பதினாறு, அரை அரையும் பதினேழு. இப்போ பதினேழுனா பின்பக்கம் ஒரு பதினேழு, அப்போ எவ்வளோ வருது? முப்பத்தி நாலு கரெக்டாக வந்துருச்சா? இதுதான் பாடி சுற்றளவோட அளவுகள். இந்த முப்பத்தி நாலு இன்ச்சு பாடி சுற்றளவுன்னு இதுக்கு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ தெளிவாக புரிஞ்சிச்சா? இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் வெட்ட போகலாமா? வாங்க, எப்படி ப்ளவுஸை மடித்து போட்டு ஃபஸ்ட்டு பின்பக்க அளவு நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ பின்பக்க அளவுக்கு கழுத்து இந்த இடத்துல வருது. நம்ம வந்து கழுத்தை இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி நம்மளுக்கு தச்சு முடிய இந்த இடத்துல அளவு வருது, நம்ம இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். அப்புறம் தையலுக்கு கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். ஒரு ஒரு இன்ச்சு நம்ம மேலே விட்டுக்கிறோம் எக்ஸ்ட்ரா. ஏன்னா தையலுக்காக அரை இன்ச்சு விடலாம், அதுக்காக நான் இந்த பக்கம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுக்கிட்டேன். இது வந்து கீழே இடுப்பு பட்டி மடிக்கிறதுக்கு, இது வந்து கையோட அளவுக்கு. இப்போ கையோட அளவுக்கு வந்து நம்ம அப்படியே நான் வந்து கரெக்டான அளவுக்கு போக மிச்ச கிளாத் விட்டுருக்கேன், பிடிச்சி விடுறதுக்காக விட்டுருக்கேன். நம்ம எக்ஸ்ட்ரா எவ்வளோ துணி இருந்தாலும் நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு நம்ம விட்டோம்னா ரொம்பவே நல்லது, தைக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும், அளவுகள் கரெக்டாக எடுத்து தைக்கிறதுக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு வளைவு கொடுத்துக்கிடுவோம். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிடுவோம். இதை நம்ம சேர்க்கக்கூடாது, சேர்க்காம கழுத்தோட அளவு நட்டுங்குது.
அவ்வளோதான். ஏன் இந்த வளைவுகள்லாம் நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா, நல்லா வளைச்சு அப்போ தான் கை வந்து நம்மளுக்கு லூஸ் இல்லாமல் வரும். அதுக்காக இப்போ நம்ம பின்பக்க அளவை கட் பண்ணிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு கழுத்தோடு நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ பின்பக்கம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதை எப்படி கிராஸில் போடுறதுன்னு சொல்கிறேன்.